விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம் அன்பான நேயர்களே. இப்போது நாடு முழுவதுமே ஒரு பாரிய அனர்த்தம் நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கொழும்பு மாவட்டம் இப்போது வெள்ள அனர்த்தத்தை எதிர்நோக்கி இருக்கிறது. கொழும்பின் சில பகுதிகள், களனி கங்கையோடு தொடர்புடைய பகுதிகளில் இப்போது வெள்ள அனர்த்தம், சில பகுதிகளில் ஆறு அடி அளவை தாண்டி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இதர பகுதிகள் வெள்ளத்தால் மூழ்கி இருக்கின்றன, மண் சரிவு அபாயங்களுக்கு உட்பட்டிருக்கின்றன. இதன் நேரத்திலே பலர் கேட்கின்ற ஒரு கேள்விதான், இலங்கை விமானப்படையினுடைய விமானங்கள் ஏன் எல்லா பகுதிகளுக்கும் வருவதில்லை, ஏன் எல்லா இடங்களிலும் மீட்பு பணிகள் தாமதமாகின்றன என்று ஒரு கேள்வி கேட்டிருந்தீர்கள். இதற்கான ஒரு சரியான பதிலை இலங்கை விமானப்படையினுடைய ஊடக பேச்சாளர் குரூப் கேப்டன் எரங்க கீகனகி அவர்களிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் தெரிவித்த சில கருத்துக்களை வைத்து ஒரு சில முக்கியமான தகவல்களை உங்களுக்கு வழங்கலாம் என்றிருக்கிறேன். அதற்கு முன்பதாக இந்த காணொலி முழுமையாக பாருங்கள். இந்த காணொலியை பார்க்கின்ற போது முதலிலேயே எல்லோரும் பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள், உங்கள் காணாமல் போயிருக்கின்ற அல்லது தொடர்புகளை ஏற்படுத்த முடியாத நிலை. பலரும் எனக்கு தொலைபேசி அழைப்புகளை பிரத்யேகமாக அழைத்தும் சமூக ஊடக தளங்கள் வாயிலாகவும் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, எங்களுடைய குடும்பத்தாரை பேசுவது கடினமாக இருக்கிறது, அதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்டிருந்தீர்கள். சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்னவென்றால், இப்போது கொழும்பை தவிர்ந்து இதர எல்லா பகுதிகளிலுமே ஒரு சில வலையமைப்புகளினுடைய இணைப்புகள் தவிர்ந்து பெரும்பாலும் எந்த ஒரு கையடக்க தொலைபேசியும் இயங்குவதில்லை. முதலாவது காரணம் தொலைபேசி வலையமைப்புகள் இயங்குவதில்லை. இரண்டாவது காரணம் இணையதள வசதிகள் இல்லை அங்கே. மின் மூன்றாவது காரணம் மின்சாரம் இல்லை. ஆகவே இப்போது இரண்டு நாட்களுக்கு மேலாகிறது. ஆகவே அவர்களுடைய கை தொலைபேசிகள் பெரும்பாலும் மின் துண்டிப்பு இடம்பெற்றிருக்கின்ற காரணத்தினால் அவற்றை கையடக்க தொலைபேசிகளுக்கான ரீசார்ஜ் அல்லது சார்ஜ் ஆங்கிலத்தில் சொல்வதோ என்றால் அவர்களுக்கு செய்து கொள்வது இப்போது சிரமமாக இருப்பதால் அவர்கள் பெரும்பாலானவர்களுடைய கையடக்க தொலைபேசிகள் இயங்குவதில்லை. இயங்கினாலும் கூட வலையமைப்புகள் அங்கே இல்லை. அதனால் அவர்களை தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்கும். எனவே அதனை கொண்டு நீங்கள் யாரும் பதற்றப்பட வேண்டாம். பெரும்பாலும் அவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு பிரார்த்தனைகளில் ஈடுபடுங்கள் என்பதனை முதலிலே உங்களுக்கு ஒரு ஆறுதலாக சொல்லிக் கொள்கிறேன். அன்பான நேயர்களே, நாடே சோகத்திலே தான் இருக்கிறோம். மிகவுமே ஒரு சோகமான ஒரு காலப்பகுதியாக இது இருக்கிறது. இந்த நேரத்திலே பலர் பல அரசியல் நடவடிக்கைகளுக்காக இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பல நடவடிக்கைகளை குழப்புகின்ற நோக்கிலும் மக்களுக்கு தேவையற்ற பீதிகளை ஏற்படுத்துகின்ற நோக்கிலும், ஏனென்றால் நாட்டை விட்டு வெளியே இருக்கக்கூடியவர்கள் மற்றும் குறித்த பகுதிகளிலிருந்து வெளியே இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய உறவினர்கள் தொடர்பில் பீதி கொள்கின்ற போது அதனை சரிவர பயன்படுத்திக் கொள்வதற்கு சிலர் முயற்சிக்கிறார்களோ என்று என்ன தோன்றுகிறது. அதன் அடிப்படையிலே குரூப் கேப்டன் அவர்கள் தெரிவித்த சில முக்கியமான கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நிலையில்தான் இலங்கை விமானப்படைக்கு, அதாவது இலங்கையிலே சொல்ல போனோம் என்றால் தனியான தனியான ஒரு மீட்பு படை என்று கிடையாது, பிரிவு என்று கிடையாது. ஆனால் மீட்பு நடவடிக்கைகள் செய்வது இலங்கை விமானப்படையும் கடற்படையும் தான் பொதுவாக அவர்களுடைய விமானங்கள் மற்றும் படகுகள் மூலமாக. விமானப்படையிடம் பல விமானங்கள் இருக்கின்றன, பல ஹெலிகாப்டர்கள் இருக்கின்றன, உலங்கு வானூர்திகள். ஆனால் அவை அனைத்தையும் எல்லா இடங்களிலும் பயன்படுத்த முடியாது. காற்றழுத்தம் மற்றும் கீழே நீர் போன்ற விடயங்கள் இருக்கின்ற போது அதனுடைய பயன்பாடு, இவைகள் அனைத்தையுமே ஒருவர் ஒருவராகத்தான் எடுக்கவும் வேண்டும். அப்படிப்பட்ட இடங்களுக்கு பொருத்தமான உலங்கு வானூர்திகளை தான் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் சில தாழ்ந்து பறக்காது, சில தாழ்ந்து பறக்கும், இப்படி பல விடயங்கள் இருக்கின்றன. அவற்றை கருத்தில் கொண்டு பார்த்தோம் என்றால் இந்த வெள்ள அனர்த்தத்திற்கு மாத்திரம் குறிப்பாக ஏழு ஹெலிகாப்டர்கள் உலங்கு வானூர்திகள் சேவையிலே மீட்பு பணிகளுக்காக அமர்த்தப்பட்டிருக்கின்றன. அவற்றிலே எம்ஐ பதினேழு ரக உலங்கு வானூர்தி ஒன்று, அதே போல நானூற்று பன்னிரண்டு பெல் ரக உலங்கு வானூர்திகள் மூன்று, பெல் இருநூற்று பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்திகள் மூன்று என்று மொத்தம் ஆறு முகாம்களிலிருந்து ஏழு உலங்கு வானூர்திகள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக விமானப்படையினுடைய பேச்சாளர் குரூப் கேப்டன் இழந்த கீகனகே அவர்கள் தெரிவித்தார்கள். அதே போல இதுவரை ஒன்பூன் நடவடிக்கையின் மூலம் மற்றும் பெஞ்ச் நடவடிக்கைகளின் மூலம் கிட்டத்தட்ட மொத்தமாக களத்திலே எட்டு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் இருபத்தி ஒரு பேர் அவற்றிலே மீட்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இவைகள் இரண்டு நாட்களுக்குள் நடைபெற்றவைகள். குறிப்பாக நாட்டின் பல பகுதிகளிலே எல்லா இடங்களிலும் இது நடவடிக்கைகள் என்பதனால் மிகவும் கஷ்டமான ஒரு குறுகிய வளத்தை கொண்டுதான் அவர்களும் செய்ய வேண்டும் என்றால் போர் விமானங்களை பயன்படுத்தி மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது. பொதிகளை அல்லது பொருட்களை கொண்டு செல்கின்ற அல்லது தளபாடங்களை கொண்டு செல்கின்ற விமானங்களை பயன்படுத்தி இவற்றை செய்ய முடியாது. ஆகவே உலங்கு வானூர்திகள் எல்லாமே இதற்கு பயன்படுத்த முடியாது. இப்போது உதாரணமாக ஜனாதிபதி பயன்படுத்துகின்ற உத்தியோகபூர்வ உலங்கு வானூர்திகள் இரண்டு இருக்கின்றன. அவற்றை இதற்கு பயன்படுத்த முடியாது. ஏனென்றால் இரண்டு பகுதிகளும் திறந்திருக்க வேண்டும் மீட்பு பணிகளுக்காக பயன்படுத்துகின்ற உலங்கு வானூர்திகள். இப்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் அல்லது இன்றைய தினம் உத்தரவிட்டிருக்கிறார், தன்னுடைய பயன்பாட்டுக்காக இருக்கக்கூடிய, அதாவது ஜனாதிபதி ஒருவருக்கு இருக்கக்கூடிய இரண்டு உலங்கு வானூர்திகளையும் உடனடியாக பயன்படுத்துங்கள் என்று. அதனையும் முயற்சி செய்திருக்கிறார்கள். அதனை சரி செய்து பயன்படுத்துவதற்கு அதை செய்ய முடியாது என்றால் கதவுகள் நீக்கப்பட வேண்டும், பல விடயங்கள் அதில் செய்ய இருக்கின்றன. தற்காலிகமாக வேணும் மாற்றம் செய்வதற்கு முயற்சித்தாலும் கூட அது அவ்வளவு பலனளிக்கவில்லை என்று தெரிகிறது. ஆகவே முயற்சிகள் மேற்கொள்ளாமல் இல்லை, ஆனால் இலங்கையினுடைய வளங்களை பொறுத்து தான் அது மிக முக்கியமாக இருக்கிறது. ஆகவே மிக முக்கியமாக இந்த நேரத்தில் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். கலனி கங்கை, மகாவலி கங்கை மற்றும் அத்தனகலு ஓயா, மகா ஓயா, மாணிக்க கங்கை மற்றும் தெதுர் ஓயா ஆகியவற்றினுடைய மிதமிஞ்சிய கொள்ளளவு இப்போது பதிவாகிறது. எனவே அனைவரும் உடனடியாக உங்களால் முடிந்த உயர பகுதிகளுக்கு செல்லுமாறு மீண்டும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதனை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதனையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது நான் ஒரு விடயத்தில் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். அதாவது இந்த விடயங்கள் தான் இப்போது இருக்கின்றன. ஆகவே அன்பான நேயர்களே, சிலர் குறிப்பிடுவதைப் போல அரசாங்கம் தாமதிக்கிறது என்று அல்ல, அரசாங்கம் பல காத்திரமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கிறது. அவர்களுக்கும் சில இந்த நிலையில்தான் இந்தியாவினுடைய ஐஎன்எஸ் விக்ராந்த் போர்க்கப்பல், போர் விமானங்களை தாங்கிய மிக நீண்ட கப்பலினுடைய வருகையும் இடம்பெறுகிறது. இலங்கைக்கு ஏற்கனவே வந்திருந்தது. அவர்களும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள். ஆனால் தேவைப்படும் என்ற பட்சத்தில் அவர்கள் ஒத்துழைப்பு வழங்குவதற்கு முன் வந்திருக்கிறார்கள் என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். எது எப்படியோ காலநிலையின் காற்றினுடைய வேகம் இங்கு பிரதான வகைபாகமே சூறாவளி. ஆக அந்த வகைபாகம் அந்த வகைபாகம் என்பது அந்த வகைபாகத்தில் இருக்கக்கூடிய அந்த காற்று அழுத்தங்கள், அந்த காற்று அழுத்தத்தின் மூலம் ஏற்படுத்துகின்ற மாற்றங்கள், இவற்றை உலங்குவானூர்திகள் தாங்குமா என்ற பல கேள்விகள் இருக்கின்றன. அந்த காற்றழுத்தம் என்பது மிக முக்கியமானது. இவற்றுக்கு மத்தியில் தான் விடயங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. ஆகவே அரசாங்கம் நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறது. ஆனால் சிலர் ஒரு சிலர் அந்த முகநூல்களில் கருத்து பதிவேற்றுகின்ற எதற்குமே ஒவ்வாத சில அரசியல்வாதிகளின் பின்னால் சொல்கின்றவர்கள், தயவு செய்து மக்களினுடைய அவல நிலை புரிந்து கொள்ளுங்கள். இது மக்களுடைய உணர்வு சார்ந்தது. இது உங்களுடைய அரசியல் பேசுகின்ற மேடை அல்ல. தயவு செய்து உங்களுடைய அரசியல் கருத்துக்களையும் நீங்கள் மக்களிடம் விருப்பங்களை பெற வேண்டும் என்பதற்காக கா அதாவது ஏதோ ஒரு செய்தியை பரப்புகின்றோம் என்ற பேரிலும் எதையோ ப பரப்பாதீர்கள். சிலர் கேளிக்கையாக பதிவிடுவதை பார்த்திருக்கிறேன். நான் பலரை நீக்கிவிட்டேன் முகநூலிலிருந்து. நீங்களும் அதை செய்யுங்கள் தயவு செய்து. உணர்வோடு கலந்த விடயங்களில் விளையாட இடம் கொடுக்காதீர்கள். ஆகவே பிரார்த்தியுங்கள். அது ஒன்றுதான் செய்ய இயலுமான ஒரே ஒரு வேலை. அனைவரும் பாதுகாப்பாக இருக்க முயற்சி செய்யுங்கள். தயவு செய்து கேளிக்கை கெடுக்காதீர்கள். சிலர் பலர் நீர்வீழ்ச்சிகள் அல்லது நீர்த்தேக்கங்களிலிருந்து நீர் அதிகமாக பாய்கின்ற போது அதனை பார்வையிடுவதற்காக செல்கிறார்கள். இவற்றிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள். மீன் பிடிக்க செல்கிறார்கள். நீர் நீர் தேக்கங்களிலிருந்து மீன்கள் வருகின்ற போது இவைகள் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இவைகள் அனைத்தும் களியாட்ட நிகழ்வுகள் கிடையாது. நூற்றுக்கணக்கான உயிர்கள் சென்றிருக்கின்றன. என்ற தொடர்புகள் இல்லை. மாவட்டங்களிலே மாகாணங்களில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுடைய கையடக்க தொலைபேசிகளில் தொடர்பு ஏற்படுத்த முடியாத நிலை. அவர்களும் மனிதர்கள் தானே. இரண்டு நாட்களுக்கு மேல் அவர்களும் எங்கே மின்சாரத்திற்கு செல்வார்கள் கையடக்க தொலைபேசி இயக்குவதற்கு? அவை கொழும்பிலிருந்து அவர்களை தொடர்பு கொள்ள முடியாத நிலை. அவர்களிடம் இருக்கின்ற வளங்களை வைத்துத்தான் அந்த இடத்தில் தீர்மானித்து செய்கிறார்கள். ஆகவே உங்களிடம் முடியுமானவர்கள், நான் ஏற்கனவே இந்த வெள்ளம் ஆரம்பிக்கின்ற போது கூட குறிப்பிட்டேன், முடியுமானவர்கள் உங்களுடைய இல்லத்திலே ஒரு அறை இருக்கிறதா? அந்த அறை தான், அந்த அறையில ரெண்டு பேர் ரெண்டு பேர் தூங்குகிறீர்களா? தயவு செய்து இந்த அனர்த்தம் நீங்குகின்ற வரை இன்னும் ஓரிருவரை அழைத்து வந்து அதற்கான உதவிகளை கொடுங்கள், அதனை செய்யுங்கள் என்பதை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் உண்மையான தகவல்களை மாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்கள். வதந்திகளை பரப்பாதீர்கள். அது மிகப்பெரிய ஒரு பாவம் என்பதனை அன்போடு ஞாபகப்படுத்துகிறோம். இலத்திரனியல் ஊடகங்கள் வரிசையிலே நியூஸ் ஃபர்ஸ்ட் போன்ற அங்கீகரிக்கப்பட்ட ஊடகங்களை நம்புங்கள். சிரச சக்தி சகன யாத்திரா அல்லது நிவாரண யாத்திரை ஆரம்பித்திருக்கிறது. உங்கள் உதவிப் பொருட்களை கூட கையளிக்கலாம். எம்டிவி தலைமை காரியாலயம் இருக்கிறது. அதாவது சென்று கொடுக்க முடியாதவர்கள் நீங்கள் அங்கே தொகையாகவோ அல்லது பணமாகவோ கொடுக்கலாம். அல்லது ஜனாதிபதி செயலகத்தினுடைய ஜனாதிபதி ஊடக பிரிவு விசேட ஒரு வங்கி கணக்கு இலக்கங்களை எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறது. அவற்றையும் நான் இங்கே குறிப்பிடுகிறேன். அவற்றிற்கோ ஏதேனும் ஒரு வகையிலே நீங்கள் உதவி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்களும் இல்லாமல் இல்லை. அது பற்றி இதுவரை எங்களுக்கு அறிய கிடைக்கவில்லை. ஆகவே அவற்றிலிருந்து தவிர்ந்து கொண்டு இந்த நேரத்தில் உண்மையான குடிமகன்களாக உங்கள் கடமையை ஆற்றுவதற்கு வெளிநாடுகளில் வாழ்பவர்களும் முன்வாருங்கள் என்பதனை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொண்டு தயவு செய்து போலிகளை நம்பி பதற்றமடைய வேண்டாம் என்பதை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொண்டு நியூஸ் ஃபர்ஸ்ட் போன்ற உத்தியோகபூர்வ ஊடகங்களினுடைய இணையதளங்களை பார்வையிடுங்கள். அவற்றில் வருகின்ற செய்திகளை நம்புங்கள். உங்களுக்காக உண்மையை தருவதற்கு என்னாலும் முயன்ற அளவில் நான் தயாராக இருக்கிறேன் என்றால் இருபத்தி நான்கு மணித்தியாலமும் இங்கும் நாங்கள் பல உளைச்சல்களோடு தான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கிறது, அதிலும் பல எதிர்பார்ப்புகள் இயக்கங்கள் இருக்கின்றன இல்லையா? எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதும் ஒரு புறத்தில், எங்களுக்கும் இன்னும் அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லையே என்பது ஒரு புறம் இருக்கும். ஆனால் அவை அனைத்தையும் வைத்துக் கொண்டுதான் உண்மையை உறக்கச் சொல்ல வேண்டும் என்ற நோக்கில் உங்களோடு இணைந்து கொள்கிறோம். என் அன்பான நேயர்களே, எதற்கும் அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம். இறைவனை அல்லாஹ்வை மிக உருக்கமாக கையேந்தி பிரார்த்தியுங்கள். உங்கள் பிரார்த்தனைகள் வீண் போகாது. தொடர்ந்து அடுத்த காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே. அதோடு ஆர் பிரேமதாச சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டு மைதானம் கொழும்பிலே இடம்பெயர்கின்ற அவர்களுக்கு, அகதிகளாக இடம்பெயர்கின்றவர்களுக்கு தங்குவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆகவே கொழும்பு சற்று ஆயத்தமான நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது முன்னேற்பாடுகளுடன் என்பதையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நாங்கள் மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திப்போம். அதுவரை உங்களால் முடிந்த அளவு உங்கள் உறவுகளோடு அருகிலே இருக்க பாருங்கள். ஆற்றங்கரைகளிலிருந்து தூரமாக மேட்டு நிலப்பகுதிகளுக்கு செல்லுங்கள். மேட்டு நிலப்பகுதிகள் பாதுகாப்பானவை. சற்றே மேட்டு நிலப்பகுதிகளுக்கு செல்லுங்கள். அதே போல உங்களுக்கு முடிந்த அளவு உதவிகளை, ஒத்தாசைகளை ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளுங்கள் என்பதனை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே. சொல்வதற்கு ஏராளம் விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் பார்ப்பதற்கு உங்களுக்கு அவகாசமும் வேண்டும். சிந்தியுங்கள், நிறைய இருக்கின்றன சிந்திப்பதற்கு. எங்களுடைய பல மன உளைச்சல்கள் இன்று கூட என்னோடு பலர் பேசினார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னால் சொல்லக்கூடிய ஒரு விடயம் ஆறுதல் மாத்திரம்தான். எல்லோருமே என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். ஏனென்றால் தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்கிறது. ஒரு சகோதரர் என்னுடன் தொடர்பு ஏற்படுத்துகிறார். அவருடைய தாய் அவருடைய சற்று விசேட தேவையுடைய ஒரு பிள்ளையை அழைத்துக் கொண்டு மருத்துவத்திற்காக சென்றிருக்கிறார். ஒரே ஒரு ஆடையோடு மீண்டும் மீண்டும் வீடு திரும்பவில்லை. மிக வேதனையாக இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் மீண்டும் ஒன்றிணைய வேண்டும். அதுதான் என்னுடைய பிரார்த்தனை, உங்களுடைய பிரார்த்தனை, எல்லோருடைய பிரார்த்தனை. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே. மனது சற்றே கஷ்டமாக இருக்கிறது. வாழ்க்கையினுடைய யதார்த்தம் இதுதான். வாழ்கின்ற வாழ்க்கையை அடுத்தவர்களுக்காகவும் வாழ பழகிக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே. நாங்கள் அடுத்த காணொலியில மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.